ஹார்ட் பீட்டை எகிர வைத்த பனிரெண்டு பிளஸ் அடி உருவம். கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் தில்லுக்கு துட்டா போராடிய மாவீரன். ஒட்டுமொத்த இணையத்தையும் ஸ்டன்னாக வைத்த வீடியோ காட்சி. இறுதியாக நடந்தது என்ன? வைல்டு விஸ்பரர் அப்படிங்கிற இன்ஸ்டா பக்கத்துல தான் இந்த ஒரு வீடியோ ஷேர் ஆகியிருக்கு. இந்த வீடியோல அந்த பன்னிரெண்டு அடி உருவம் சினிமால காமிக்கிற மாதிரி சும்மா மிரட்டலா இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புக்கு நடுவே இந்த ராஜநாகம் புகுந்திருக்கு. இந்த மாதிரிலாம் அதிகமா சினிமால தான் பார்த்திருப்போம். ஆனா இங்க நிஜத்திலேயே குடியிருப்பு வாசிகளை மிரட்டி இருக்கு. இதை தொடர்ந்து அந்த குடியிருப்பு வாசிகள் பாம்பு பிடி வீரருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அவர் உடனடியா வந்து கையில பைப்பை தன்னோட ஆயுதமா எடுத்திருக்காரு. அந்த பைப்பை வச்சு அதோட முகத்துக்கு நேரா காமிச்சு அதுக்குள்ள போ அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. ஆனா அந்த ராஜநாகம் அவ்வளவு சீக்கிரமா அதுக்குள்ள போகல. இருக்கிறதுலயே அதிக விஷம் கொண்டது இந்த ராஜநாகம் தான். சோ அதனால ரொம்ப பார்த்து எச்சரிக்கையா தான் இதை பிடிக்க முயற்சி பண்ணாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடி அந்த பாம்பை பைப்பு வழியா உள்ள போக வச்சு சாக்கு பைக்குள்ள அடைச்சாரு. அப்புறம் ராஜநாகத்தை அடைச்சு அங்கிருந்து காட்டு பகுதிக்குள்ள கொண்டு விட்டுருக்காரு. இந்த மாதிரி ராஜநாகம் பாம்புன்னு எந்த விலங்குகளா இருந்தாலும் அதை சரியான பயிற்சி பெற்றுதான் ரெஸ்கியூ பண்ணணும். இந்த பாம்பு பிடி வீரரும் நல்ல பயிற்சி பெற்றதுனாலதான் அவரால் பாதுகாப்பா பிடிக்க முடிஞ்சுது. உங்க வீட்லயும் இல்ல உங்க பகுதிகளில் இது மாதிரி பாம்பு புகுந்தா பாம்பு பிடி வீரரோ அல்லது வனத்துறையோ தீயணைப்பு வீரர்களுக்கோ தகவல் கொடுத்து ரெஸ்கியூ பண்ணுங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலா ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. பட்டா ஹார்ட் பீட்டை எகிர வைத்த பனிரெண்டு பிளஸ் அடி உருவம். கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் தில்லுக்கு துட்டா போராடிய மாவீரன். ஒட்டுமொத்த இணையத்தையும் ஸ்டன்னாக வைத்த வீடியோ காட்சி. இறுதியாக நடந்தது என்ன? வைல்டு விஸ்பரர் அப்படிங்கிற இன்ஸ்டா பக்கத்துல தான் இந்த ஒரு வீடியோ ஷேர் ஆகியிருக்கு. இந்த வீடியோல அந்த பன்னிரெண்டு அடி உருவம் சினிமால காமிக்கிற மாதிரி சும்மா மிரட்டலா இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புக்கு நடுவே இந்த ராஜநாகம் புகுந்திருக்கு. இந்த மாதிரிலாம் அதிகமா சினிமால தான் பார்த்திருப்போம். ஆனா இங்க நிஜத்திலேயே குடியிருப்பு வாசிகளை மிரட்டி இருக்கு. இதை தொடர்ந்து அந்த குடியிருப்பு வாசிகள் பாம்பு பிடி வீரருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அவர் உடனடியா வந்து கையில பைப்பை தன்னோட ஆயுதமா எடுத்திருக்காரு. அந்த பைப்பை வச்சு அதோட முகத்துக்கு நேரா காமிச்சு அதுக்குள்ள போ அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. ஆனா அந்த ராஜநாகம் அவ்வளவு சீக்கிரமா அதுக்குள்ள போகல. இருக்கிறதுலயே அதிக விஷம் கொண்டது இந்த ராஜநாகம் தான். சோ அதனால ரொம்ப பார்த்து எச்சரிக்கையா தான் இதை பிடிக்க முயற்சி பண்ணாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடி அந்த பாம்பை பைப்பு வழியா உள்ள போக வச்சு சாக்கு பைக்குள்ள அடைச்சாரு.
அப்புறம் ராஜநாகத்தை அடைச்சு அங்கிருந்து காட்டு பகுதிக்குள்ள கொண்டு விட்டுருக்காரு. இந்த மாதிரி ராஜநாகம் பாம்புன்னு எந்த விலங்குகளா இருந்தாலும் அதை சரியான பயிற்சி பெற்றுதான் ரெஸ்கியூ பண்ணணும். இந்த பாம்பு பிடி வீரரும் நல்ல பயிற்சி பெற்றதுனால தான் அவரால் பாதுகாப்பா பிடிக்க முடிஞ்சுது. உங்க வீட்லயும் இல்ல உங்க பகுதிகளில் இது மாதிரி பாம்பு புகுந்தா பாம்பு பிடி வீரரோ அல்லது வனத்துறையோ தீயணைப்பு வீரர்களுக்கோ தகவல் கொடுத்து ரெஸ்கியூ பண்ணுங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலா ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. பட்டா.